உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானியுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுல சந்தோஷம். மறுபடியும் ஒரு லாங் கேப், உங்களை சந்திக்கிறது கொஞ்சம் லேட் ஆகுது. சில சூழ்நிலை காரணமாக மறுபடியும் என்னால் பதிவுகளை கொடுக்க முடியலை. இந்த மார்கழி தொடங்குறதுக்கு முன்னதாகவே திருவெம்பாவை பற்றின குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கான சூழ்நிலை கொஞ்சம் அப்படியே டிலே ஆகி கிட்டத்தட்ட ஒரு 7வது நாள் இல்லையா இன்றைக்கி பேசக்கூடிய அந்த சூழ்நிலைங்கிறது அமைஞ்சிருக்கு. அதுக்காக யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இதன் பிறகு அந்த 20 பாட்டையுமே ரொம்ப எப்படி நம்ம சிந்தனை பண்ணுறோம் அப்படின்றத டெய்லி பேசிஸில் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறேன். அதுவும் இறைவனுடைய கருணை மாத்திரமே. இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறது திருவெம்பாவை பற்றி தான். திருவெம்பாவை எதில் இருக்கக்கூடிய பகுதின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மார்கழி மாதத்தை பற்றின ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகாக திருவெம்பாவை பற்றி சிந்தனை செய்யலாம். ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அது ஒரு பீடை மாதம் அப்படின்னு தானே எல்லாரும் சொல்கிறாங்க. அது பீடை மாதம் அப்படின்னு சொல்லப்படலை, இந்த பீடையை நீக்கக்கூடிய மாதமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போது இந்த மார்கழி மாதம்ங்கிறது கிருஷ்ண பகவான் என்ன சொல்கிறார்? நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சிறந்த மாதமாக எது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா மார்கழி மாதம் தான். என்னங்க அவ்வளோ என்ன சிறப்பு அதுக்கு? 12 மாதங்கள் இருக்குது. இந்த 12 மாதத்தில் மார்கழிக்கு அப்படி என்னங்க சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு விஷயம்தான். தேவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் நம்மளுடைய ஒரு வருடம் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு நாள், அதுதானே கணக்கீடு. நம்மளுடைய ஒரு வருடம்ங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாளாக கணக்கிடப்படுது. அப்படி கணக்கு பார்க்கும்போது இந்த மார்கழி மாதம் அப்படின்றது அவங்களுக்கான பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், இது தேவர்களுக்கு 33 கோடி தேவர்களுக்குமான முகூர்த்த பிரம்ம முகூர்த்த காலமாக இது இருக்கிறதுனால அவங்க எல்லாரும் விழிப்போடு இருக்கிற அந்த சூழ்நிலையில நாமும் விழிப்போடு இருக்கும் பட்சத்தில் அவங்க எல்லாருடைய அனுகிரகமும் நமக்கு எளிமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அனுகிரகத்தை வாங்கிக்கணும் அப்படின்னா மத்தன சிந்தனைகள் அற்று, அதாவது இந்த உலகியல் வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவைகள் இருக்குது, நமக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, இது போல் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கான, அதாவது நம்ம ஒரு வார்த்தையில் சொல்லலாம் அப்படின்னா என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு பொழுதுபோக்காக செய்யக்கூடிய விஷயங்களை நீக்கிவிட்டு இங்கே இறைவனை நோக்கி நாம் சிந்தனை செய்யும் போது இந்த ஒரு மாதம் நீங்கள் எவ்வளோ டெடிக்கேட்டடாக எவ்வளோ ஆழமாக இந்த சுவாமியை உணர்றீங்களோ அடுத்த ஒரு வருடம் வரைக்கும் இந்த ரீசார்ஜுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி ரீசார்ஜின்னு பண்ணுற மாதிரி நீங்கள் உங்களை பண்ணிக்கிறீங்கன்னு பொருளுங்க. சரிங்களா? இந்த ஒரு மாதம் ரொம்ப அழகாக டெடிக்கேட்டடாக 30 நாளையும் சரியாக பயன்படுத்தும் பட்சத்தில் அடுத்த ஒரு வருடம் வரைக்கும் உங்களை நீங்களே ரீசார்ஜ் பண்ணிக்கிறீங்க, உங்களோட சார்ஜ் இறங்காமல் இருக்குங்கிறது தான் இதுக்கான பொருளாக இருக்குது. இதுக்கு இடையில அதுக்காக மற்ற கோயில்களுக்கு போக வேணாம், மற்ற பூஜைகளை செய்ய வேண்டாம் அப்படின்னு பொருள் அல்ல. இந்த மாதத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கும் போது எல்லாருடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் அடுத்த உங்கள் வாழ்க்கை மூவ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி அப்படிங்கிறது தான் நமக்கு திருவன்பாவையும் குறிப்பிடுது. சரிங்களா? நம்ம திருவன்பாவையை பார்க்கும்போது அதனை பற்றின குறிப்புகள் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மார்கழி மாதத்தை என்னன்னு சொல்கிறோம்? தனுர் மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தனுர் மாதம் அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு பொருளாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வில்லும் அம்பும் அதானே இருக்குது. இப்போ தனுசு ராசின்னு பார்க்கும்போது அதோடைய சிம்பிளாக நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு வில்லும் அம்புமாக அது இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இதில் நமக்கு ஏன் இந்த தனுர் மாதம் இந்த மார்கழி மாதமாக குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, முதல் விஷயம் சூரியன் அந்த ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய எந்த மாசத்துல அவர் சஞ்சாரம் பண்ணுறாரோ அந்த ராசியை தான் நமக்காக சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அவர் அந்த தனுசு ராசியில சஞ்சாரம் பண்ணுறதுனால இது தனுர் மாதமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த வில்லும் அம்பும் யோசிச்சு பாருங்களேன். இந்த மார்கழி மாதத்தை ஏன் அழுத்தம் திருத்தமாக நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அம்பாக நம்ம மனசுக்குள்ள எதை ஆழ பதிய வைக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த மனசை இந்த அம்பு கொண்டு, எந்த மாதிரி அம்பு கொண்டு எண்ணம் நம்ம புத்தியை விட்டுட்டு என்னோட மனசை ஆழமாக சிவனை நோக்கி பாய்ந்தால், அந்த அம்பு சிவனை நோக்கி பாய்ந்தால் முழுமையான அனுகிரகம் என்னுடைய ஆன்மாவுக்கு கிடைக்குங்கிறது தான் இங்கே நமக்கு சொல்லப்பட்ட விஷயமாக இருக்குது. தனுர் மாதம் எப்போவுமே நமக்கு ஸ்பெஷல் தாங்க. ஏன் இந்த தனுர் மாதம் ஸ்பெஷல்? எப்போவுமே செய்யாத ஒரு விஷயத்த அந்த ஒரு மாதம் செய்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ஸ்பெஷல் தானே. இப்போ உதாரணமாக எடுத்துக்காங்க, ஒரு மணப்பெண் இருக்கிறா. அந்த மணப்பெண்ணை மணப்பெண்ணாக அலங்காரம் பண்ணுற மாதிரி 365 நாளும் நம்ம அலங்காரம் பண்ணுறோமா? கிடையாதே, அப்படி தானே? ஏன்? அது அவளுக்கான ஸ்பெஷல் அக்கேஷன், ஒரு அருமையான ஒரு அவளுக்காகவே கொடுக்கப்பட்டிருக்க ஒரு நாள். சரிங்களா? அப்போ அந்த பொண்ணு அன்னைக்கு அலங்காரம் பண்ணிக்கிறா, ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணுறோம். ஆனால் மற்ற நாட்களில் அதே பெண் தானே, அதே குழந்தை தானே. ஆனால் அவளுக்கு மற்ற நாளில் அப்படி அலங்காரம் பண்ணுறதில்ல இல்லைங்களா? அப்போது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் அவளுக்கான நாளாக அது இருக்குது, ஒரு ப்ரியாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குன்னா அதுக்கான அலங்காரமோ விதங்களோ செய்யக்கூடிய விஷயங்களோ மாறுபட்டு தான் இருக்குது. அப்போ ஏன் இங்கே ஸ்பெஷல் அண்டர்லைன் பண்ணி சொல்கிறோம் இல்லையா, அவளுக்கான அந்த ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய அவளுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த நாளாக இருக்குது அப்படின்றதுனால. அதே போல தான் இங்கே மார்கழி மாதமும் சொல்கிறாங்க. என்ன வித்தியாசம்னு பார்த்தோம்னா, மற்ற நாட்களில் மார்கழி அல்லாது மற்ற நாட்களில் பார்த்திங்கன்னா கோயிலுடைய திறக்கக்கூடிய அந்த நடை நேரம்ங்கிறது எப்போ இருக்கும்? 5:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளாக இருக்கும். திருப்பி அந்த அடைக்கக்கூடியது என்னவாக இருக்கும்? ஒவ்வொரு கோயிலை பொறுத்து 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே அந்த அர்த்தஜாம பூஜை அப்படிங்கிறது 9:30 to 10க்குள்ளே க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் யோசிச்சு பாருங்கள், இந்த மார்கழி மாதத்தில் மாத்திரம்தான் மிட் நைட்டு, அதாவது 3 மணிக்கு, நமக்கு பொறுத்த வரைக்கும் அது மிட் நைட்டுன்னு ஆயிடுச்சு. யாருமே விடியல் காலை பொழுதுன்னு அதை சொல்கிறதே இல்லை. 3 மணிலேருந்து 3:30 மணிக்குள்ளாக அந்த கோயிலை திறக்கப்பட்டு 6 மணிக்கு அந்த நடை சாத்தணும், அந்த சன்னதியை சாத்தணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற நாட்களில் இல்லை மற்ற மாதங்களில் சொல்லப்படாத ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா இது நமக்கு ஸ்பெஷல் அக்கேஷன் தானே. ஏன்னா மற்ற நாட்களில் அது செய்யறதுக்கு அனுமதி இல்லை, ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் அதுக்கு செய்யறதுக்கான அனுமதி கொடுத்துருக்கு ஆகமம் அப்படின்னா இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு அற்புதமான மாதமாக தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முதல்ல இந்த மாதம் முதல்ல எதுக்காக அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆன்ம விழிப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்குது அப்படிங்கிறது தான் அங்கே நிதர்சனம். இதுதான் நமக்கு திருவெண்பாவையில் முழுக்க முழுக்க மணிவாசகர் நமக்கு சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கார். அந்த 20 பாடல்லையுமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உனக்கான ஆன்ம விழிப்பு வரணும். இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்கள எழுப்புறது அல்ல. மார்கழி மாதத்தில் காத்தால சீக்கிரம் எழுந்திரிங்க, சீக்கிரம் எழுந்திரிங்க, அந்த 4 மணிக்கு எந்திரிக்கணும், வீட்டில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாமே இந்த உடலே எழுப்புற விஷயங்கள் அல்ல. தூங்கிட்டு இருக்கிற ஒரு பிள்ளைய எழுப்புற விஷயமாக அங்கே சொல்லலை. உள்ளுக்குள்ளே தூங்கிக்கிட்டே இருக்கே, வருஷக்கணக்காக உள்ளுக்குள்ளே என்னோட ஆன்மா தூங்கிக்கிட்டே இருக்கே, அந்த ஆன்மாவுக்கான விழிப்புணர்வை தரக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்குது. எனக்கு அந்த ஆன்ம அறிவே இல்லைங்க, அதை பற்றின எனக்கு சிந்தனையே இல்லைன்றதுனால தான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஆன்ம விழிப்புணர்வு வரணும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும். அதுவும் கண்டிப்பாக சொல்லப்போனால் மனுஷனாக பிறக்கப்பட்ட நம்ம எல்லாருக்கும் அந்த ஆன்ம உணர்வு வரணுங்கிறதுக்காக தான் நம்ம பெரியவங்க என்ன பண்ணாங்க, அழகாக நமக்கு மார்கழி மாதத்தில் ஒரு நோன்பு எடுக்கணும், பாவை நோன்பு எடுக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. மற்ற பெண்கள் எல்லாரையும் என்ன சொன்னாங்க, காத்தால சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு அதன் பிறகாக வாசலில் கோலம் போடணும்னு சொன்னாங்க. ஆண்களாக இருந்தால் கோயிலுக்கு போகணும், பஜனை பண்ணணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன் நம்ம இந்த உடல் ரீதியாக விழிப்போடு இருக்கும் போது எனக்கு உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வை இந்த மாதம் தன்னால் அது கொடுக்கும். தன் உணர்வை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் என்ன நம்மளை எப்படி பழக்கப்படுத்தினாங்க, சீக்கிரமே எழுந்திருக்கணும் மார்கழி மாதத்தில் அப்படின்றத நமக்கு பழக்கப்படுத்தினாங்க. ஆனால் நமக்கு இன்றைக்கி எல்லாருக்கும் அது மறந்தே போச்சு. ஏன் நம்ம இன்றைக்கி நிறைய விஷயங்களை மறந்துட்டோம். எதனால்? நம்மளுடைய ட்ரெண்டு. இன்றைக்கி சொல்லக்கூடிய அழகான ஒரு வார்த்தை, இன்றைக்கி ட்ரெண்ட் ஏன் ட்ரெடிஷ்னலாக இருக்கீங்க, ஏன் ட்ரெண்டியாக இருக்கிறது இல்லை, இது ரொம்ப சாதாரண ஒரு வார்த்தையாக இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்கள், அப்படி ட்ரெடிஷ்னலாக நமக்கு கொடுக்கப்பட்ட எவ்வளவோ விஷயங்கள் இன்றைக்கி மறந்து போனதுனால தான் இத்தனை நோய்கள் நமக்கு வருது, இத்தனை தவறுகள் இங்கே நடக்குது. இந்த தவறுகள் நடப்பதற்கான காரணம் என்ன? நான் யாருன்னு எனக்கு தெரியாதனால தான். இந்த உடல் வேறு தான், எனக்குள்ளே இருக்கிற ஆன்மா வேறு தான். ஆனால் இந்த ஆன்மா இந்த உடல் இன்றி இயங்க முடியுமா? சரிதானே? இந்த ஆன்மா தனியாக இருந்தால் அதுக்கு பொருள் வேற, சரிங்களா? இந்த உடல் தனியாக இருந்தால் அதுக்கு வேற பேர். இது ரெண்டும் ஒன்றாக இருந்தால் மாத்திரம்தான் அது உயிருள்ள ஒரு ஜீவனாக, ஒரு பேர் கொண்ட ஒரு ஜீவனாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம், அப்படித்தானே? அப்போ இந்த ஆன்மா இந்த உடல் இல்லாமல் இயங்க முடியாது. ஆனால் இந்த உடல் மட்டுமே நிதர்சனம்னு நம்பிக்கிட்டு இந்த உடல் சார்ந்த விஷயத்தை மாத்திரமே நான் பார்த்துட்டு இருந்தேன்னா என்னைக்கு எனக்கு ஆன்ம உணர்வு வரும் இல்லையா? அப்போ அந்த ஆன்ம உணர்வு இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும், சரியா, இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களும், ஜீவனாக, அதாவது மனிதனாக பிறக்கப்பட்ட அத்தனை ஜீவாத்மாவுக்கும் அந்த உணர்வு வரணுங்கிறதுக்காக தான் நமக்கு இயல்பிலேயே அதை பழக்கப்படுத்தினாங்க. மார்கழி மாதத்தில் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும், அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்படின்னா தன்னு உணர்வை பெற்றுவிட்டால், இந்த ஆன்மா ஏன் வந்துச்சுங்கிற உணர்வு எனக்கு வந்துருச்சுன்னா இன்னொருத்தர் மேலே நான் பொறாமப்பட மாட்டேனே, இன்னொருத்தரை நான் காயப்படுத்த மாட்டேனே, இன்னொருத்தரை எதுக்காகவும் நான் வஞ்சனை செய்ய மாட்டேன் இல்லைங்களா? அப்போ இன்னொருத்தரை பார்க்குற விதம் எனக்கு எப்படி இருக்கும்? மாறுபடும். அங்கே கண்டிப்பாக மாறுபடும். இங்கே நான் தவறு செய்வேனா? இன்னைக்கு இவ்வளோ தவறுகள் நடக்குதே, இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. எதனால? இதை தன்னுணர்வு இல்லாமல் இந்த உடலுக்கு மாத்திரமே ப்ரியாரிட்டி கொடுக்கறதுனால வந்த விளைவு தான் இல்லைங்களா? அப்போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த தன்னு உணர்வு, நான் யார், இந்த ஆன்மா யாருங்கிற அந்த விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சதுன்னா தன்னால் இது எல்லாமே குறையுங்கிறதுனால தான் இந்த மார்கழி மாதத்துக்கே இருக்கக்கூடிய சிறப்பாக தனுர் மாத பூஜை, காலையில் சீக்கிரம் எழுந்துருங்கன்னு பெரியவங்க நம்மளை பழக்கப்படுத்தினாங்க. நம்மளோட விஷயம் எல்லாமே இப்படி தாங்க இருக்குது. நம்ம பெரியவங்க எல்லாத்தையுமே நம்ம வாழ்வியல் ஆன்மீகத்தை நம்மளோட வாழ்வியலோடு சேர்த்து வச்சுட்டாங்க. அந்த வாழ்வியலோடு சேர்த்து வச்சதுனாலே என்னவோ இன்றைக்கி நிறைய பேர் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதே இல்லை. ரொம்ப சிம்பிளாக சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஆன்மீகத்தை நம்மளோட வாழ்வியல் முறையோட ரொம்ப அழகாக நம்மளை பழக்கப்படுத்தியிருந்தாங்க. நம்ம அதெல்லாம் இன்றைக்கி நம்ம மறந்து போயிட்டோம். கொஞ்சம் அதை ஞாபகப்படுத்தி கொஞ்சம் அதையும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா அதை ஃபீல் பண்ணும்போது அந்த அனுபவத்தை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். எல்லாரும் அதை அனுபவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இது அல்லாது இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது, இப்போ தனுர் மாதம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், ஏன் இந்த ப்ரியாரிட்டி என்ன இதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம், இது தன்னுணர்வை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதன் பிறகு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது திருவெண்பாவை, சரிங்களா? நமக்கு பாவை பாட்டாக ரெண்டு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? நமக்கு தெரிஞ்ச வகையில் திருவெண்பாவை மணிவாசகர் கொடுத்தது, திருவாசகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இன்னொன்று மற்றொன்று ஆண்டாள் கொடுத்தது இல்லைங்களா, திருப்பாவை. இது ரெண்டும் நமக்கு தெரிஞ்ச விஷயமாக இருக்குது. இது அல்லாது இன்னும் பாவை பாட்டு அப்படின்றது நமக்கு இருக்குது. அதை முதல்ல நம்ம என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், யாரெல்லாம் அதை கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பழைய ட்ரெடிஷன் இந்த பாவை நோன்பு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னது? திருவெண்பாவை மணிவாசக பெருமான் கொடுத்தது, ரெண்டாவதாக திருப்பாவை ஆண்டாள் கொடுத்தது, மூணாவதாக பாவை பாட்டு சமண புலவர்கள் கொடுத்தது, சரிங்களா? மூணாவதாக பாவை பாட்டு சமண புலவர்கள் கொடுத்தது. எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிபாடல், நற்றிணை, தைநூறு, ஆடல் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த பகுதியில் எல்லாத்துலேயுமே பாவை நோன்பை பற்றின அந்த குறிப்புகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது அல்லாது நாலாவதாக 4, 5 ரெண்டு பகுதிகள் இருக்குது. தத்துவராய சுவாமிகள் எழுதப்பட்டதாக இருக்குது. பட் நமக்கு அதனை பற்றின குறிப்புகள் இருக்கே தவிர அந்த பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்கான்னு கேட்டால் பாடல்கள் நமக்கு கிடைக்கல. ஆனால் அந்த வரிசைப்படி பார்த்தோம் அப்படின்னா 5 விதமான பாவை பாடல்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்சது என்னது? திருப்பாவையும் திருவெண்பாவையும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்னவாக இருக்குது? திருவெண்பாவையை பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இது எல்லாமே உங்களுக்கு கிளாரிட்டி வந்துருச்சா? இப்போ திருவெம்பாவை அப்படின்னு மணிவாசகர் இங்கே ஏன் சொல்கிறார்? முதல்ல பாவை நோம்புலாம் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகாக திருவெண்பாவைனா என்னன்றதை நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். பாவை நோன்பு, இந்த பாவை நோன்பு யாரெல்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா 5 வயசுலேருந்து இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள், 5 வயசுலேருந்து 12, 13 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் எடுக்கக்கூடிய நோன்பாக இது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆண்டாளும் அப்படிதான். ஆண்டாள் திருப்பாவை எந்த வயசுல பாடியிருக்கா தெரியுங்களா? 6 வயசுல பாடியிருக்கா. சரிங்களா? 6 வயசு குழந்தைக்கு ஒரு ஆன்ம அறிவு வந்திருக்குன்னா யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தைக்கு எப்பேற்பட்ட ஞானம் இருந்திருக்கணும்னு. ஆனால் இன்னைக்கு காமிக்கிற விதங்கள் ஒரு வயது வந்த குழந்தையாக நமக்கு காமிக்கிறாங்க. ஆனால் ஆண்டாள் பாடியது 6 வயசுல. ஏன்னா அவருடைய அப்பா பெரியாழ்வார் அந்த அளவுக்கு அவங்க அழகாக போதனை பண்ணியிருக்கார். ஒரு அடியவருடைய துணை நித்தியமாக ஒவ்வொரு நாளும் ஒரு அடியவருடைய துணையோடு அவங்க கிட்ட கற்றுக்கிட்ட எல்லா விஷயங்களும், அவர் ஒவ்வொரு நாளும் சொன்ன அத்தனை விஷயங்களும் ஆண்டாளுக்கு அவங்க மனசில் பதிஞ்சதுனால தான் 6 வயசுலேயே 5 வயசுலேயே அந்த குழந்தைக்கு ஞானம் வந்தது. அதனால தான் 6 வயசில் அந்த குழந்தை திருப்பாவை பாடினா. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க திருப்பாவையில், அதாவது பாவை நோம்புல அப்படின்னு பார்த்தோம்னா 5 வயசுலேருந்து 13, 12, 13 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் எடுக்கக்கூடிய நோன்பாக இந்த பாவை நோன்பு இருக்குது. என்ன செய்யணும்? காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும், தன்னைத்தானே சுத்தம் படுத்திக்கணும். முதல்ல வெளியில் இருக்கக்கூடிய இந்த அங்கங்களை சுத்தம் செஞ்சுக்கணும். அதன் பிறகாக அலங்காரம் செஞ்சுக்கணும். அலங்காரம்னா மணப்பெண் போல் அலங்காரம் இல்லை, அழகாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கக்கூடிய மரியாதையோடு, இன்னைக்கு அதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிற சூழ்நிலை வந்துருச்சு. மரியாதையாக பார்க்குற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும். நம்மளுடைய பார்க்குற விதம் எப்படி இருக்குன்னு இருக்கு இல்லையா? அடுத்தவங்க பார்க்குறது எப்படி இருக்குன்னு கவரும் வழியாக ஆடைகள் உடுத்துறது அல்ல, அழகாக அலங்காரம் செஞ்சுக்கணும். அதன் பிறகு ஏதோ ஒரு கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போகலையா, வீட்டில் தான் எனக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கா, பரவாயில்ல, என்ன பண்ணலாம்? வீட்டு வாசலில் அழகாக கோலமிடணும். அந்த கோலத்துக்கு பிறகு அந்த நிலவாசலில் 2 விளக்கு ஏற்றி வைக்கணும். அதன் பிறகு வீட்டுக்குள்ளே வந்து நம்ம பூஜை ரூமில் இருக்கக்கூடிய அந்த சுவாமிகள் எல்லாரையும் எத்தனை திருவுருவப்படம் வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையும் சுத்தம் செய்து நேர்த்தி வச்ச பூவாக இருந்தால் அதை எடுத்துட்டு புதுசாக அங்கே மலர வைக்கணும். அதன் பிறகு விளக்கேற்றணும். அங்கே சுவாமியோட பாடல்களை ஆராதனை செய்யணும். இதெல்லாம் எத்தனை மணிக்குள்ளே செஞ்சு முடிக்கணும்? 6 மணிக்குள்ளே செஞ்சு முடித்தா இந்த ஆன்மா தன்னுணர்வை கண்டிப்பாக பெறும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லங்க, இந்த 33 கோடி தேவர்களுடைய அனுகிரகமும் சரிதான், சுவாமியோட அனுகிரகமும் நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம்தான், நீ போய் சுவாமி ஒவ்வொரு கோயிலையும் போய் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு திருக்கோயிலையும் போய் சுவாமியை போய் தரிசனம் பண்ணுற, இந்த மார்கழி மாதத்தில் இந்த பாவை நோன்பை எடுத்துப்பாரு, ஒவ்வொரு வீட்டுக்கும் சுவாமியை வந்து அனுகிரகம் பண்ணுறார், ஒவ்வொரு வீட்டு வாசலுக்கும் சுவாமி வருகிறார். அந்த நேரம் நான் கதவை அடைச்சிட்டு நான் பாடே படுத்து தூங்கிட்டு இருந்தேன்னா அந்த சுவாமி என்ன பண்ணுவார்? அடுத்த வீட்டு பக்கம் போயிடுவார். சரிங்களா? அப்போது அந்த 4 மணிக்கு எழுந்திருக்கணுன்றதை அழுத்தம் திருத்தமாக திருப்ப திருப்ப சொல்கிறேன். நீங்கள் எழுந்து பாருங்கள், இந்த ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நம்மளுடைய உணர்வுகள் மாறும், நம்மளுடைய எண்ணங்கள் மாறும், எனக்கு தெளிவு வரும், கண்டிப்பாக தெளிவு வரும். அதில் மாற்று கருத்தே வேணாம், கண்டிப்பாக அதை நம்ம பழகி பார்க்கலாம். இப்போ இங்கே சொல்லும் போது இப்போ நம்ம 5 வயசு குழந்தையெல்லாம் வீட்டில் எழுப்புறோமான்னு கேட்டால் எழுப்புறதே இல்லை. பெண் பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக எழுப்பணும் அப்படின்றது தான் நிதர்சனம். அங்கே கண்டிப்பாக எழுப்புங்க. அதுக்காக 5 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க தான் எழுப்பணுமான்னு கேட்டால் அந்த குழந்தைங்க மாத்திரம்தான் அந்த பாவை நோன்பு எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி அல்ல. இருக்கக்கூடிய அத்துணை ஆன்மாக்களும் அத்துணை ஜீவாத்மாக்களும் எடுக்கக்கூடிய நோன்பு இந்த பாவை நோன்பு. இது நமக்கு மணிவாசகர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? இருக்கக்கூடிய அத்தனை திருமேனிகளும், அது ஆண் பெண் பேதம் இல்லாமல், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அலின்னு சொல்லக்கூடிய திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, இப்படி எந்த திருமேனியாக இருந்தாலும் அவங்க எல்லாரும் பெண்களே. அப்போ ஆண்மகன் யாரு? சிவபெருமான் மாத்திரமே. அந்த இறைவன் மாத்திரமே ஆண்மகன். அந்த ஆண்மகனை நோக்கி இருக்கக்கூடிய அத்துணை ஜீவாத்மாக்களும் காதல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரிங்களா? அப்போது அவர் மட்டும்தான் தலைவன். இருக்கக்கூடிய அத்துணை பேரும் தலைவியாக தன்னை நினச்சிக்கிட்டு அந்த தலைவனை அடையும் பொருட்டு, நான் அவனை நேசிக்கும் பொருட்டு எனக்கான முயற்சிகளை நான் எடுக்கணும் அப்படின்னா, இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பாவை நோன்பு 5 வயசுலேருந்து 13 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு மாத்திரமா? அந்த 5 வயசுலேருந்து 13 வயசு வரைக்கும் ஏன் சொல்லி வச்சுருக்காங்கன்னு யோசிக்கணும். 5 வயசுலேருந்து 13 வயசு வரைக்கும் ஒரு விஷயத்தை நான் பழகிட்டேன்னா அது எனக்கு மாறிடுமா? அந்த விஷயங்கள் நான் மாற்றிடுவேனா? ஏன்னா அது எனக்கு ஹேபிட் ஆகிடுச்சு, எனக்கு பழக்கமாயிடுச்சு, அந்த விஷயத்தை என்னால் மாற்றிக்க முடியாது. அதனால தான் 5 வயசு குழந்தையிலேருந்து அதை பழக்கம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படி பழக்கம் பண்ணும் போதுமே 3 விஷயத்த அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த பாவை நோன்புல 3 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. முதல் விஷயம், தனக்கு ஒரு நல்ல கணவர் அமையணும். இதுதான் அந்த பாவை நோன்புல முதலாவதாக சொல்லப்பட்ட விஷயம். அப்படிதான் ஆண்டாளும் கேட்டா. யாரை கேட்டா? ரங்கநாதரே தனக்கான கணவனாக வரணும்னு கேட்டா. கிடைச்சதே. எல்லாரும் என்ன சொன்னாங்க? அவளை கிண்டல் பண்ணாங்களே, இப்படி சுவாமி யாராவது கிடைப்பாங்களா எல்லாரும் கிண்டல் பண்ணாங்களே. ஆனால் அவ நம்பினாளே, எனக்கான மணமகனாக சுவாமியே வருவான்னு நினைச்சாலே, கிடைச்சாங்களே, கிடைச்சது தானே. அப்போது முதல்ல எண்ணங்களை நான் விதைக்கணும். எனக்குள்ள அந்த எண்ணத்தை நான் விதைச்சாதான் அந்த எண்ணம் அங்கே எனக்கு செயலாக மாறும். அந்த எண்ணமே எனக்கு இல்லைன்னா செயல் எங்கேருந்துங்க வரும்? சரியா? அப்போது முதல்ல எனக்கு அந்த எண்ணம் வரணும். என் சுவாமியை நான் அடையிறதுக்கு ரொம்ப நாட்கள் இல்லை, கண்டிப்பாக எனக்கு அனுகிரகம் பண்ணுவான். நான் ரொம்ப எளியவன் தான், எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது, நிறைய பண்ண தெரியாது, நிறைய ஃபார்மாலிட்டிஸ் தெரியாது, நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியாது. வேண்டாமே, சுவாமியோட திருநாமம் தெரியுமே, உங்களுக்கு எந்த திருமேனியை பிடிக்குதோ அந்த திருமேனியை பற்றி பேர் தெரியும்ல. இப்போ முருகானா முருகா முருகான்னு சொல்லிட்டு இருக்கலாம், சண்முகான்னு சொல்லலாம், சுப்பிரமணியன் சொல்லலாம், பாலசுப்ரமணியன் சொல்லலாம். எவ்வளவோ பேர்கள் சுவாமிக்கு இருக்கே, கந்தன், குகன், கார்த்திகேயன், எவ்வளவோ சுவாமியோட திருநாமங்கள் இருக்குது. உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அந்த திருமேனியோடைய பேரை திருப்ப திருப்ப சொல்லலாம் இல்லையா? அப்போ நாம ஜபம்ங்கிறது இந்த மார்கழி மாதத்துக்கே இருக்கக்கூடிய ப்ரியாரிட்டியாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? நாம ஜபம் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த கலியுகத்துக்கு எது சிறப்புன்னு கேட்டாக்கா நாம ஜபமே சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த நாமத்தை ஜபிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், பெரிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொன்னாலே போதுமானது. நித்தியமாக சுவாமி நமக்கு என்ன சொல்றாரு? வீடு பேருன்னு சொல்லக்கூடிய முக்தியை தரேன்னு சுவாமி நமக்கு சொல்றார். இப்போ அந்த 5 வயசுலேருந்து குழந்தைக்கு என்ன பழக்கப்படுத்தினாங்க? முதல் விஷயமாக எனக்கு நல்ல மணமகன் அமையணும், இது எனக்கான விஷயமாக நான் கேட்குறேன். எதனால்? நல்ல மணமகன் எனக்கு வாய்க்கப்பட்டால், ஆன்மீகம் நோக்கி இருக்கக்கூடிய அந்த மணமகனாக இருந்தால் தவறுகள் எப்பொழுதும் அவன் செய்ய மாட்டான், அவன் நல்ல குடிமகனாக இருப்பான். அப்படி எனக்கு ஒரு நல்ல கணவன் அமைஞ்சிட்டா ஆன்மீக ரீதியாக நான் செய்யக்கூடிய எந்த விஷயங்களுக்கும் அவன் தடை சொல்ல மாட்டான். சரிங்களா? அப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்கும்? அந்த குழந்தைகளும் சிறந்தவர்களாக, ஞானத்தின் சிறந்தவர்களாக இருப்பாங்க. அப்படின்றதுனால தான் 5 வயசு குழந்தைக்கு முதல் விஷயமாக என்ன சொல்லப்பட்டது? எனக்கு நல்ல மணமகன் அமையணும். ரெண்டாவதாக இந்த நாடு செழிப்போடு இருக்கணும். என்ன சொன்னாங்க? இந்த மாடு செழிப்போடு இருக்கணும்னு பிரார்த்தனை வைக்கணும் பாப்பா அப்படின்னு அந்த குழந்தைக்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஏன்? முதல் விஷயம் நான் எனக்காக கேட்குறேன், ரெண்டாவது விஷயம் என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்குமாக கேட்குறேன். இது பொதுநல நோக்கு. முதல்ல கேட்டது எனக்காக, ரெண்டாவதாக கேட்குறது மற்ற எல்லாருக்காகவும் பொதுநலமாக இந்த நாடு செழிப்போடு இருக்கணும். இந்த நாடு செழிப்போடு இருந்தால் அங்கே தானே நானும் இருக்கேன், அப்போ நானும் செழிப்போடு இருப்பேன் இல்லையா? அப்போ ரெண்டாவதாக என்ன கேட்கணும்? செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு, நாடு செல்வ செழிப்போடு இருக்கணும். இது ரெண்டாவதாக நமக்கு சொல்லப்பட்ட விஷயம். அடுத்தது மூணாவது நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? இந்த நாடு எல்லாம் தாண்டி மழை வளம் சிறப்பாக இருக்கணும், மழை வளத்தோடு இந்த நாடு இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மழை வளம்ங்கிறது ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. எந்த நேரத்தில் மழை பெய்யணும்னு இருக்குது, எந்த நேரத்தில் பெய்யக்கூடாதுன்னு இருக்குது. அதிக மழை பெஞ்சாலும் கஷ்டம்தான், மழையே இல்லாமல் போனாலும் அது நமக்கு கஷ்டம்தான். காலங்கள் இருக்குது, எந்த காலத்தில் அந்த மழை வந்தால் இந்த விவசாயம் செழிக்கும், அதுதானே நமக்கு ஆதாரம். இந்த உடம்பு இருக்குது, நான் பிறக்கும் போது 3 கிலோவில் இருக்கிறேன், இன்றைக்கி ஒரு 65-70 kgs இருக்கேன். எதை ஆதாரமாக கொண்டு என்னோடய உடம்பை வந்து நான் வளர்த்துட்டு வரேன்? அன்னத்தை கொண்டு தானே. அந்த உணவு, ஒரு ஆகாரத்தை கொண்டு தான் இந்த உடம்பு இன்ன வரைக்கும் ஜீவாத்மா வாழ்ந்து கொண்டு இருக்குது. அப்போ எனக்கு ஜீவிதம் அப்படின்னா எனக்கு இருக்கக்கூடிய உணவு. அந்த உணவு எங்கேருந்து வரும்?
விவசாயத்தின் மூலமாக தான். அது எந்த உணவாக இருந்தாலும் விதைக்கணுமே. அப்போது அந்த விதைக்கணும், அதை செய்யணும். அறுவடை காலம்ங்கிறது இருக்குது. இது எல்லா காலத்திலையுமே எந்த நேரத்தில் தேவை இருக்குது, எந்த நேரத்தில் தேவை இல்லைங்கிற பொருள் இருக்குது. அப்போது அந்த மழை வளம் சிறக்கனா அந்த காலம் கருதி அந்த மழை பெய்யணும் அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இந்த 3 விஷயத்தையும் முதல்ல கேளு பாப்பா, சுவாமிகிட்ட இதெல்லாத்தையும் கேளு. இதை கேட்டு ஒவ்வொரு நாளும் பழக்கப்பட்டா யோசிச்சு பாருங்க, 5 வயசு குழந்தையிலேருந்து இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லிக் கொடுத்து அவளுக்கு போதனை பண்ணி நீங்கள் அவளை வளர்த்துக்கிட்டே வரீங்க அப்படின்னா அவள் தனக்கான விஷயத்தை மாத்திரம் இல்லைங்க, அடுத்தவங்களை பற்றியும் யோசிக்க ஆரம்பிப்பாளா? இன்னைக்கு எத்தனை குழந்தைகளை பார்க்குறோம், எனக்கு இது வேணும் அவ்வளோதான், எனக்கு அடுத்தவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை. இன்றைக்கி நிறைய பெண் பிள்ளைகள்கிட்ட நான் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்குது. தன்னை பற்றின யோசனைகள் மாத்திரம்தான் இருக்கே தவிர ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களை பற்றின உணர்வுகளுக்கு மரியாதை இருக்கான்னு கேட்டால் அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது வரணும் அப்படின்னா பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம அந்த குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். உனக்காக மட்டுமே நீ வாழாத, அடுத்தவங்களுக்காகவும் நீ வாழ்கிறதுக்கு பழகணும். அடுத்தவங்களுக்காக மாத்திரமே வாழ்ந்தால் அதுவும் சரியாக இருக்காது இல்லைங்களா? அப்போ 2 விஷயமே இருக்கும். அதுக்காக தான் அழகாக பழக்கப்படுத்தினாங்க. முதல்ல உனக்காக கேளு, அடுத்தது அடுத்தவங்களுக்காகவும் கேளு, மூணாவதாக இந்த உலகத்துக்காக கேளு. நான், அதன் பிறகு என்னுடைய நாடு, அதன் பிறகு இந்த உலகம் அப்படி கேட்கணும். அப்படி கேட்கும் போது தான் அது சிறப்பானதாக இருக்கும். அந்த குழந்தையை வளர்க்கும் விதமும் வளரும் விதமும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நமக்கு பழக்கப்படுத்தி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த பாவை நோன்பு. யோசிச்சு பாருங்க, இதே போல் நமக்கும் ஒரு 5 வயசில் நம்மளை பழக்கப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா நம்மளும் எப்படி இருந்திருப்போம்ல, இதை யோசிச்சு பார்க்கணும். இது பாவை நோன்பு பெண் குழந்தைக்கு தானே அப்படின்னு மறுபடியும் நினைக்காதீங்க. யாராக இருந்தாலும், அது எந்த குழந்தையாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பாவை நோன்பு கண்டிப்பாக உண்டு அப்படின்றதையும் இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ண விருப்பப்படுறேன். சரிங்களா? அப்போ இந்த பாவை நோன்பு எதுக்காக எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம், எவ்வளோ பண்டைய காலத்துலேருந்து இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப பழைய விஷயங்க இந்த பாவை நோன்பு எடுக்கிறதுங்கிறது, ரொம்ப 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 பழைய விஷயம். அதை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்துக்கிட்டார் திருவெண்பாவையில் மாணிக்கவாசகர். ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொன்னால் அது எளிமையாக இருக்கும் இல்லையா? அதனால இந்த பாவை நோன்பை தனக்கான ஒரு ஆயுதமாக இதை கொண்டு நான் ஒரு விஷயத்தை உன்னை கொண்டு வந்து சேர்க்குறேன் அப்படின்றத மணிவாசக பெருமான் ரொம்ப அழகாக நமக்கு இந்த 20 பாடலில் கொண்டு வந்து சேர்த்துருக்கார். இதை பாவை நோக்கிலையும் பார்க்க முடியும், ஆன்ம விழிப்புணர்வோடையும் பார்க்க முடியும். நம்ம ஒவ்வொரு திருப்பாடலையுமே 2 விதமாக பார்க்கலாம். ஒன்று, பாவை நோன்பு எடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. அது இந்த வெளி தோற்றத்துக்காக, சரிங்களா, அந்த ஃபிசிக்கல் பாடிக்காக, இந்த ஸ்தூல தேகத்துக்காக. இன்னொரு விஷயம், அதே பாட்டையே நம்ம சூக்ஷ்ம தேகத்துக்காக, இந்த ஆன்ம உணர்வுக்காக மாணிக்கவாசகர் பெருமான் நமக்கு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியும். மாணிக்கவாசகர் இங்கே நாம் யோசிச்சு பாருங்க, ஆன்ம உணர்வு பெற்ற ஒருத்தர் ஆன்ம உணர்வு பெறாத ஒருத்தரை எழுப்புறார். அதுதான் இந்த திருவெண்பாவை பகுதி. சரிங்களா? திருப்பி ஒவ்வொருத்தரையும் மணிவாசகர் பற்றி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால நிறைய அவரை பற்றி சொல்கிறதுக்கான தேவைகள் எனக்கு இருக்காதுன்னு நம்புகிறேன். நேராக நம்ம அடுத்து திருவெண்பாவைக்கு போகலாம்.
திருவெண்பாவையில் ஒவ்வொரு பாட்டையுமே இந்த ரெண்டு நோக்கிலையும், பாவை நோன்பாகவும் அதே போல் இந்த ஆத்மாவுக்காகவும் அப்படின்ற ரெண்டு நோக்கிலையும் கண்டிப்பாக சிந்தனை செய்வோம். திரும்ப மறுபடியும் உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.